ஞானியின் அடையாளங்கள் என்ன? தன்னோடு முரண்படுபவர் அஞ்ஞானி, தன்னோடு முரண்படாதவர் ஞானி. எல்லாம் தெரிந்தவர் ஞானி அல்ல. தன் அகத்தில் எதுவும் செய்ய முடியாது என்பதை அறிந்தவரே ஞானி. ஞானி அகத்தில் குழந்தையாகவும் புறத்தில் அறிவுள்ள மனிதனாகவும் செயல்படுவார். மொத்தத்தில் அறிவுள்ள குழந்தையாக இருப்பார். ஞானிக்கு புறம் சார்ந்த போராட்டங்களும் வேலைகளும் இருக்கலாம். ஆனால் அகம் சார்ந்த எந்த வேலையும் அவருக்கு இருக்காது. ஞானிக்கு புறம் சார்ந்த போராட்டங்களும் முயற்சிகளும் இருக்கலாம். ஆனால் அவருக்கு அகம் சார்ந்த போராட்டங்களும் முயற்சிகளும் இருக்கவே இருக்காது. ஞானி வெளியில் தேவை என்றால் சண்டை கூட போடுவார். ஆனால் தனக்குள் சண்டை போட மாட்டார். ஞானி புறத்தை பொறுத்தவரை கற்றுக்கொள்வதற்கும் அடைவதற்கும் இலக்குகளை வைத்துக் கொள்வார், வைத்து கொள்ளாமலும் இருப்பார். ஆனால் அகத்தை பொறுத்தவரை கற்றுக்கொள்வதற்கோ தெரிந்து கொள்வதற்கோ அடைவிடமோ எதுவுமே வைத்து கொள்ள மாட்டார். ஞானி மனதளவில் பொறுப்பற்றும் புறத்தளவில் பொறுப்புடனும் செயல்படுவார். ஞானியின் புறம் சார்ந்த முயற்சிகள் வெற்றியும் அடையலாம், தோல்வியும் அடையலாம். ஆனால் அகத்தை பொறுத்தவரை தோல்வியே அவரது இலக்கு. ஞானி தனது இயல்புகளில் நல்லது கெட்டது என்று தரம் பிரிக்க மாட்டார். அனைத்தும் இயற்கையானது என்று ஏற்றுக்கொள்வார். ஞானியை புறத்தில் திறமையானவர் என்று அறுதியிட்டு கூற முடியாது. தேவையானவற்றை கற்றுக்கொள்வார். ஆனால் அகத்தை பொறுத்தவரை கற்றுக்கொள்வதற்கோ செயல்படுவதற்கோ ஒன்றும் இல்லை என்பதை புரிந்திருப்பார். ஞானி புறத்தில் சுதந்திரமாக இருக்கிறாரோ இல்லையோ, ஆனால் அவர் மனதளவில் சுதந்திரமாகத்தான் இருப்பார். எதிர்காலத்தை பற்றி தெரிந்தவர் அல்ல ஞானி. தன் மனதை எதிர்த்து போராடாதவரே ஞானி. ஞானி செயலுக்கு முக்கியத்துவம் கொடுப்பாரே தவிர ஒருபோதும் செய்பவனுக்கு முக்கியத்துவம் கொடுக்க மாட்டார்.
ஸ்ரீ பகவத் ஐயா அவர்களின் மூன்று நாள் ஞான முகாம் ஜனவரி மாதத்தில் நடைபெற உள்ளது. நாள் முப்பத்தி ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வெள்ளிக்கிழமை காலை எட்டு மணி முதல் ரெண்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஞாயிற்றுக்கிழமை மதியம் மூன்று மணி வரை நடைபெறுகிறது.
இந்த வகுப்பில் அகம் புறம் என்றால் என்ன, மனம் புத்தி என்றால் என்ன, ஆன்மீகம், karma, தியானம், ஞானம், முக்தி என ஒரு மனிதன் மகிழ்ச்சியாக வாழ தேவையான அனைத்து விஷயங்களும் சொல்லித்தரப்படுகிறது. இந்த வகுப்பில் கலந்து கொள்ள முன்பதிவு அவசியம். ஆன்லைனில் பதிவு செய்ய W W W dot Sri Bhagavath dot காமில் பதிவு செய்து கொள்ளுங்கள். ஆன்லைனில் பதிவு செய்ய தெரியாதவர்கள் தொலைபேசி எண்ணில் பதிவு செய்து கொள்ளுங்கள். ஒன்பது ஒன்பது நான்கு இரண்டு இரண்டு ஒன்று ஒன்பது ஜீரோ ஆறு ஐந்து. முன்பதிவு செய்து உங்கள் வருகையை உறுதி செய்து கொள்ளுங்கள்.